Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைய தின பலன்களை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு நாள் பார்த்தீங்கன்னா விஸ்வாசுவ வருடம் ஆவணி மாதம் இருபதாம் நாள், செப்டம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இன்றைக்கி ஓணம் பண்டிகையும் கொண்டாடப்படுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குன்னா திருவோணம் நட்சத்திரத்தில், ஏன்னா சந்திரன் தான் நாள் தினப்பலன்களோட காரகன், தினப்பலன்களை கொடுக்கறதும் சந்திரன் தான். அது எப்படி கொடுக்குது, எந்த விதமான நல்ல பலன்கள் மேசத்துலேருந்து மீ மீனம் ராசி வரைக்கும் கொடுக்குது அப்படின்றது தான் நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு நிமிஷத்தில் பதிவு போடுறோம். ஒரு ஒரு நிமிஷத்தில் சொல்கிறதுனால இது ஷார்ட் அண்ட் ஸ்வீட் அப்படின்ற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதுவும் நம்ம பாசிட்டிவ் ஆங்கிளில் மட்டும்தான் அனலைஸ் பண்ணி சொல்கிறோம், சரிங்களா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தினமும் இரண்டு வீடியோக்கள் பதிவிடப்படும், உங்களுக்கு வந்து சேரும். இதன் மூலமாக நீங்கள் ப்ரிடிக்ஷன் கூறும் அளவிற்கு ஜோதிடம் நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லலாம். மற்றவர்களுக்குன்னா உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் சுற்றத்தினருக்கும் நண்பர்களுக்கும் சொல்லலாம். இதை தவிர வந்து உங்களுடைய ஜோதிட அறிவுன்றது சிறப்பானதாக இருக்கும். அந்த அறிவை வச்சுட்டு எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஆயிரம் வீடியோக்கள் இருக்குது. பதிவை பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பழைய பதிவுகளை பார்த்தீங்கன்னா நீங்களும் பலன் கூறும் அளவிற்கு முன்னேறி வருவீர்கள் என்பதுதான் AMARNAATH ASTRO சேனலோட நோக்கம். இப்போது நம்ம இதை தவிர அனைவருக்கும் ஜோதிடம்னு ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கேள்விக்கான பதில் இலவசமாக வழங்குகிறோம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் ஒரு கேள்வியும் போட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு பதில் வரும். உங்கள் ஜாதகம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னா அதற்கான தனி வீடியோவாக பதிவு ஏற்றப்பட்டு பதிவேற்றம் படும் AMARNAATH ASTRO சேனலில், யூடியூப் சேனலில். அதையும் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கான பதில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வந்து சேரும்ன்றது AMARNAATH ASTRO சேனலோட உத்தரவாதம். இப்போது இன்றைய தின பலன்கள் பார்க்கலாம். இன்றைக்கி பிளானட்ரி பொசிஷன் மகரத்தில் சந்திரன் இருக்குது. ராகு இயற்கை இயற்கையாகவே வக்ரமான கிரகம், ரெண்டு இல்லாத கும்பத்தில் இருக்குது. சந்திரனுக்கு மூணாவது வீட்டில் சனியும் வக்ரமாக இருக்குது. சந்திரனுக்கு ஆறாவது வீட்டில் குரு இருக்குது, ஏழாவது வீட்டில் சுக்கிரன் இருக்குது, எட்டாவது வீட்டில், அதாவது ஏழாவது வீடுனா கடகம், ஆறாவது வீடுனா மிதுனத்தில் குரு, ஏழில் வந்து கடகத்தில் சுக்கிரன், எட்டில் சிம்மத்தில் சூரியன், புதன், கேது, கன்னி ராசியில் கன்னியில் வந்து செவ்வாய் இருக்குது. இன்றைக்கி மேசம் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்தில் சந்திரன் வந்து திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்கிறதோட்டு வீடு மனை போன்றவற்றின் மூலமாக நல்ல விதமான தகவல்கள் வந்து சேரும். வீடு மாறணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீடு மாறினதுக்கான சூழ்நிலை வந்து இந்த நாளில் பிளான் பண்ணிங்கன்னா திட்டமிட்ட மாதிரி நடக்கும். தாய் வழி ஆதரவு பெருகும். தாய்க்கிட்டேருந்து இருக்கிற பெனிஃபிட்ஸ் வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்கும். இது மேஷம் ராசிக்காரங்களுக்கு. அடுத்து ரிஷபம் ராசிக்கு பார்த்திங்கன்னா, ரிஷப ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் சந்திரன் இருக்கிறதும், அதுக்கு வீடு கொடுத்த சனி வந்து பதினொன்றில் இருக்கிறதும், ஒன்பது பதினொன்று இடங்கள் ஒர்க் அவுட் ஆகிறதுனால உங்களுக்கு தன லாபம் அதிகமாக இருக்கும். பணம் வர வேண்டியிருந்தால் வெளியிலேருந்து இருந்ததுன்னா வந்து சேரும். யாருக்காவது கடன் கொடுத்துட்டிங்கன்னா அந்த கடன் வந்து இன்றைக்கி திரும்ப வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். இது ரிஷப ராசிக்காரங்களுக்கு. அடுத்து மிதுனம் ராசிக்கு பார்த்திங்கன்னா எட்டில் சந்திரன், சந்திராஷ்டமம். அது கூட பார்த்திங்கன்னா இன்றைக்கி திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் அப்படின்லாம் நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்ல. சுக்கிரன் வந்து சந்திரனை பார்க்குறது ஒரு பெனிஃபிட். இதை தவிர புதையல் யோகம், அதாவது வராத இடத்துலேருந்து வரக்கூடாத இடம் இல்லை, வராத இடம்னா திருப்பியே கிடைக்காதுன்னு நினைக்கிற பணம் வந்து உங்களுக்கு வந்து சேரும். இது மிதுனம் ராசிக்கு. இது தவிர பார்த்திங்கன்னா வெளிநாடு முயற்சி செஞ்சிங்கன்னா அதற்கான அனுகூலமான இமெயிலோ இல்லை கம்யூனிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். அது மிதுன ராசிக்காரங்களுக்கு. அடுத்து கடக ராசிக்கு ஏழிலேயே சந்திரன் ராசி அதிபதி இருக்கிறார். மனைவி வழி மூலமாகவும் பார்ட்னர்ஷிப் மூலமாகவும் பெனிஃபிட்ஸ் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா பதினொன்றாவது அதிபதி சுக்கிரன் லக்னத்திலிருந்து சந்திரன் பார்க்குறதுனால பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியாகவும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அடுத்து சிம்மம் ராசி. சிம்மம் ராசிக்கு ஆறில் சந்திரன் இருக்கிறது. ராசிக்கு அதாவது ஆறாவது ராசி சந்திரன் என்ற இடத்தின் அதிபதி எட்டில் சனி இருந்தாலும் சிம்ம ராசியோட அதிபதி லக்னத்தில் இருக்கிறது சிறப்பானதாக இருக்கும். கேது கூட இருந்தாலும் சரி, புதன் கூட இருந்தாலும் சரி, ரெண்டு பதினொன்றாவது அதிபதி புதன் கூட இருக்கிறத விட்டு இனிய நாள் வந்து வேலை மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கும். இன்னைக்கு ஹாலிடேவாக இருந்தாலும் சிறப்பான பலன்கள், வேலை பலு இல்லாமல் சிறப்பாக நடக்கும். அடுத்து கன்னி ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறது, ராசி அதிபதி பன்னெண்டில் இருக்கிறது, அஞ்சில் சந்திரன் இருக்குது. இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் முன்னேற்றத்திற்கு இன்றைக்கி பிளான் போடுவீங்க. குழந்தைகளோட படிப்பு சம்மந்தமாக யோசிப்பீங்க. குழந்தைங்களுக்கு ஃப்யூச்சரில் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பிளான் போடுவீங்க. திட்டமிட்டபடி எல்லாமே நடக்கிறதுக்கான வழிவகையை, அதாவது ப்ளூ பிரிண்ட் போட்டு வைப்பீங்க இன்றைக்கி கன்னி ராசிக்காரங்க. அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கோட அதிபதி சுக்கிரன் பத்தில் இருக்கிறதும் நான்கில் சந்திரன் இருக்கிறதும் திக்பலமாக இருக்கிறதும் தாய் வழி ஆதரவு பிறகும் வேலையில் இருந்த பிரச்சனைகள் தீரும். வேலையில் மாறணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி முயற்சி செஞ்சிங்கன்னா நல்ல விதமான மாற்றம் வந்து உங்களுக்கு துலாம் ராசிக்காரங்களுக்கு வரும். புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இன்றைக்கி தொடங்குறதுக்கான பிளான் போட்டிங்கன்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஃப்யூச்சரில் நடக்கும். அடுத்து விருச்சிகம் ராசிக்கு மூன்றில் சந்திரன், மூன்றில் சந்திரன் இருக்கிறதும் பதினொன்றில் செவ்வாய் ராசி அதிபதி இருக்கிறதும் மூன்று பதினொன்று இடங்கள் சிறப்பானதாக கருதப்படுவதால் உங்களுக்கு பிரயாணத்தின் மூலமாக முன்னேற்றம் கிடைக்கும். பிரயாணத்தின் மூலமாக லாபம் கிடைக்கும். தகவல் தொழில்நுட்பம் ஏதாவது நீங்கள் துறையில் இருந்தீங்கன்னா அதில் வந்து இன்றைக்கி பெனிஃபிட் வந்து விருச்சிக ராசி கிடைக்கும்.
அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசி அதிபதி குரு ராசியே பார்த்துட்டு இருக்கார். ரெண்டில் சந்திரன் இருக்கிறதும் எட்டில் சுக்கிரன் இருக்கிறதும் இது வந்து சிறப்பான ஒரு நாளாக கருதப்படுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா சனி வந்து நான்கில் இருந்தாலும் சந்திரன் ரெண்டில் இருக்கும் பொழுது வீடு, வாகனம் போன்றவற்றின் மூலமாக லாபம் கிடைக்கும். புதுசாக வீடோ வீடோ இல்லை வாகனமோ வாங்கணும்னு நினச்சிக்கினா, சொஃபஸ்டிகேட்டட் கார் வாங்கணும்னு நினச்சிக்கினாலும், ஏன்னா சுக்கிரன் வந்து சந்திரனை பகுதி எட்டுலேருந்து, அதன் மூலமாக உங்களுக்கு மறைமுகமான தன லாபம் மூலம் உங்களுக்கு சொஃபஸ்டிகேட்டட் திங்ஸ் வாங்குறதுக்கான பிளானிங் போட்டு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி நிறைவேற்றலாம். அடுத்து மகரம் ராசி. மகரம் ராசியிலேயே சந்திரன் இருக்கிறது. சந்திரனுக்கு வீடு கொடுத்த, அதாவது ராசி அதிபதி மூணில் சனி வக்ரமாக இருக்கிறதும் செவ்வாய் பார்வையில் இருக்கிறதும் இன்றைக்கி வந்து சுக்கிரனோட பார்வை இருக்கிறதுனால பத்தாவது அதிபதி ஐந்தாவது அதிபதி பார்வை சந்திரன் மீது மகரம் ராசி மேலே இருக்கிறதுனால உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சில பேர் சீனியர் சிட்டிசனாக இருப்பாங்க, அவங்க குழந்தைங்க வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்க வந்து பணம் கொடுத்து குழந்தைகள் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க சீனியர் சிட்டிசனுக்கு. நார்மலாக ஏஜ் இருக்கவங்களுக்கு வந்து அவங்களோட குழந்தைகள் வந்து படிப்பு சம்மந்தமாக பெரிய இடத்துல போகிறதுக்கு பிளான் பண்ணி அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. அதற்கான கம்யூனிகேஷன் இன்னைக்கு கிடைக்கும். அடுத்து கும்பராசி பார்த்திங்கன்னா, கும்பராசி அதிபதி சனி ரெண்டில் இருந்தாலும் லக்னத்திலே ராகு இருந்தாலும் லக்ன ராகு பிரச்சனை கொடுப்பாரா அப்படின்னா அவர் ஒன்றரை வருஷம் இங்கே தான் இருப்பார். ரெண்டில் சனி இருக்கிறதும் பன்னிரெண்டில் சந்திரன் இருப்பதும் இரண்டு பன்னிரெண்டாம் இடங்கள் சிறப்பானதாக கருதப்பட்டு அதற்கு வந்து வரவுக்கேற்ற செலவுகள் இருக்கும். செலவுகளை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பன்னிரெண்டில் சந்திரன் இருக்குது. புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னா ஃபிக்ஸ்டு டெபாசிட்டோ இல்லை வேறு எதுலையாவது பண்ணணுன்னா ஷேர் மார்க்கெட்டிங்கில் இன்றைக்கி நல்ல விதமான முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா மீனம் ராசி. மீனம் ராசிக்கு பதினொன்றில் சந்திரன் இருக்குது. வந்து ஐந்தாவது அதிபதி பதினொன்றில் இருக்கிறதுனால தனலாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டிங்கில் போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி முன்னேற்றம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் இன்னைக்கு க்ளோஸாக இருந்தாலும் அதன் மூலமாக வறுமை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மீனம் ராசிக்கு. இந்த பதிவுகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடலாம். உங்களுக்கும் ஏதாவது ஒரு ஜோதிட சந்தேகம் இருந்தால், இல்லை உங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், பேர், ஒரு கேள்வி போட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கான பதில் கமெண்ட் பாக்ஸ்லேயே பதிவிடப்படும், வழங்கப்படும். சரிங்களா? அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.